Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை ஷீரடியில் இருந்து கொண்டு வந்துள்ளேன் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான நல்லதொரு செய்தி, இனிப்பான செய்தியை உன்னிடத்தில் சேர்க்க வந்துள்ளேன். இந்த சாயப்பா சொல்வதை கேள், பிறகு உன் முகம் மலரும் என் செல்லமே. பிறர் உனக்கு அன்பு செய்தால் அவர்களுக்கு நன்றி சொல். நன்றி உணர்வு சமூகத்தில் உன்னை உயர்ந்தவனாக்கும். உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கு கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியுடன் வாழக் கற்றுக்கொள். எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் மனதில் இருந்தால் அதை இன்றே தூக்கி எறிந்துவிடு. இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மனதில் கொண்டு நிம்மதியுடன் வாழக் கற்றுக்கொள் என் செல்லமே. நீ செய்யும் தவறுகளை பற்றி அடுத்தவர்களிடம் கூறுபவர்களை உன் அருகில் வைத்து கொள்ள வேண்டாம், உன் அருகில் வைத்து கொள்ள வேண்டாம். அது சமூகத்தில் உனக்குள்ள நல்லதொரு மதிப்பை கெடுத்துவிடும். அதற்கு மாறாக உன் தவறுகளை உன்னிடம் கூறுபவர்களை அருகிலே வைத்துக்கொள். அப்போதுதான் உன் தவறுகளை திருத்திக் கொண்டு இந்த சமூகத்தில் நீ உயர்ந்து நிற்க முடியும் என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் கவனம் செலுத்து. தேவையில்லாதது அனைத்தும் உன்னை விட்டு தானாக விலகிவிடும் என் செல்லமே. மனிதனாக பிறந்துவிட்டாலே உனக்கு கஷ்டங்கள் ஏற்படும். அதை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி. காலங்காலமாக கூறியே இந்த சமூகத்தில் உன்னை பழக்கப்படுத்தி விட்டார்கள். அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன் கடமையை செய்து கொண்டே இரு. அது நல்லதோ அது கெட்டதோ எதுவாக இருந்தாலும் முன்ஜென்ம கர்மாவின் படிதான் உனக்கு நடந்தே தீரும் எல்லாம். அதன்படி உனக்கு நல்லது நடந்தால் அனுபவித்துக்கொள். அதுவே கெட்டதாக நடந்தால் அதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. ஆகவே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு கஷ்டமான காரியமாக இருந்தாலும் என்னால் முடியும் என்ற முடிவை மட்டும் நீ எடுத்தாலே போதும். அந்த காரியத்தை முடிப்பதற்கான மற்ற அனைத்து வேலைகளையும் உன் மூளையும் உடம்பும் செய்து முடித்துவிடும். ஏனென்றால் அதற்கு துணையாக நிற்பது உன் சாயப்பா நான் தானே. உனக்கு நிழலாக உன் உள்ளத்திலும் உன் நிழலிலும் நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நிச்சயமாக உன் தேவைகளை எல்லாவற்றையும் செய்து முடிக்க உன் சாயப்பா துணையாக இருப்பேன். கவலைப்படாமல் துணிந்து எழுந்து போராடு.
உன் முறி உன் குறிக்கோள்களை, செயல்பாடுகளை நேர்மறையுடன் செய்து கொண்டே போ. உனக்கு துணையாக பக்கபலமாக இருந்து உன்னை வழிநடத்தி சென்று உனக்கு வெற்றி காண்ப வெற்றி காணச் செய்வேன் என் செல்லமே. நிம்மதியான வாழ்க்கை உனக்கு வேண்டுமென்றால் உன்னுடைய வருமானத்திற்குள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். அடுத்தவரை பார்த்து உன் தேவைக்கு அதிகமாக ஆசைப்பட்டு கடன் வாங்கி விடாதே. ஏனென்றால் அதுதான் உன் நிம்மதியை நிம்மதியான வாழ்க்கையை கெடுத்து இறுதியில் உன்னையே அழித்துவிடும், கடன்காரனாக மாற்றிவிடும். புரிகிறதா என் செல்லமே? உனக்கு ஏற்படும் பிரச்சனைகள் மீது உன் முழு கவனத்தையும் செலுத்தாதே. பிரச்சனைகள் இன்னும் அதிகரித்து கொண்டுதான் போகும். பிரச்சனைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னை தேடி வரும் வாய்ப்புகள் மீது கவனம் செலுத்து. அதை முழுமையாக பயன்படுத்தி கொள். ஏனென்றால் நீ எதன் மீது அதிகம் கவனம் செலுத்துகிறாயோ அது உயர்ந்து கொண்டே போகும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னிடத்தில் பலம் இருக்கும்போது எதிரிகளை அதிகம் சேர்த்து விடாதே. ஏனென்றால் உன் பலம் இழந்த பிறகு நீ சேர்த்து வைத்திருக்கும் வஞ்சகத்தாலேயே நீ வீழ்த்தப்படுவாய். உன் வாழ்க்கையில் இழந்ததை நீ இப்போது தேடிக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இழந்ததை நீ இப்போது தேடிக்கொண்டிருக்கிறாய். உன் Saibaba சொல்வது சரிதானே? இன்றோடு அதை விட்டுவிடு என்று சொல்கிறேன். ஏனென்றால் அது நிச்சயம் வேறொரு வேறொருவர் கைகளில் கிடைத்திருக்கும். அதை விடுத்து உன்னிடம் இல்லாததை தேடு. உன்னிடத்தில் இல்லாததை தேடு. அதற்கான முயற்சியை தொடர்ந்து செய். நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இந்த Saibabaவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நல்லதுதான் நடத்தி தருவேன் என் செல்லமே. யாரும் உன்னை அலட்சியப்படுத்தினால் அதற்காக அந்த சமயத்தில் ஆத்திரப்பட்டு விடாதே. அந்த இடத்தை விட்டு சிறிது காலம் விலகியே நில். உன்னை உதாசீனப்படுத்தும் இடங்களிலும் நீ மட்டுமல்ல, உன் நிழல் கூட நிற்காமல் பார்த்துக்கொள். உனக்கு பொருந்தாத இடங்களில் உன்னை புகுத்திக் கொள்ள நீ முயற்சிக்காதே. அது உனக்கு பல பிரச்சனைகளை உண்டாக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ இழந்து நிற்கும் சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டாலும் உன் நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே என் செல்லமே. ஏனென்றால் நம்பிக்கை ஒன்றே நீ இழந்த அனைத்தையும் திரும்ப உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கையில் உன்னுடைய அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தாலும் அதற்காக நீ செய்த பயிற்சிகளின் மதிப்பு ஒவ்வொரு முறையும் கூடுமே தவிர ஒருபோதும் குறையாது என்பதை நீ மறந்து விடாதே. நான் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டு எழுவேன் என்ற வாசகத்தை மனதில் உச்சரித்து கொண்டே இன்றைய நாளை நம்பிக்கையோடு தொடங்கு.
உன் வெற்றிக்கு உன் சாயப்பா முழு பொறுப்பாவேன் என் செல்லமே. நான் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுவேன் என்ற வாசகத்தை மனதில் சொல்லிக்கொண்டே இரு. அதுதான் உன் நம்பிக்கையோடு உன் வெற்றிக்கும் வாய்ப்பாக இருக்கும் என் செல்லமே. இன்னொரு ஒன்றை இன்னொன்றையும் உனக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். உனக்கு உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்கு மட்டும் ஆசைப்படு. விரைவில் நீ அதை அடைந்து விடுவாய். அதை விட்டுவிட்டு இந்த உலகத்தில் நீ பார்க்கின்ற அனைத்திற்கும் ஆசைப்பட்டு உன் மனதில் அளவுக்கு அதிகமான பாரத்தை ஏற்றிக்கொள்ளாதே. ஏனென்றால் அந்த பாரத்தை உன்னால் சுமக்க முடியாமல் போய் கடைசியில் உன் மகிழ்ச்சியான வாழ்க்கை சூனியமாகிவிடும் என் செல்லமே. உன்னோடு உன் சாயப்பா எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதை நீ உணரும் நேரம் உன்னுள் இருந்து கொண்டு உன்னை ஆட்டி படைக்கும் தீய சக்திகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். புரிகிறதா? ஆகவே உன் வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த சாயப்பா பார்த்து கொள்வேன் என்று நீ என்னை முழுவதுமாக நம்பி வந்து விட்டாய் அல்லவா? பிறகு எதற்கு இந்த கலக்கம்? உன் நம்பிக்கையை ஒருபோதும் உன் சாயப்பா சீர்குலைக்க மாட்டேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக உன் அன்றாட வேலைகளை செய். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கென்ன படைக்கப்பட்டது எல்லாம் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் இந்த சாயப்பா நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது இனிப்பான செய்தி ஷீரடியில் வந்து கொண்டு வந்து உன் கைகளில் சேர்த்து விட்டேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.